வணக்கம். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக தற்பொழுது சென்னை உள்ளிட்ட அந்த மாவட்டங்களில் காலை முதலே பரவலான மழையானது பெய்து வருகிறது. செம்பரம்பாக்கம் ஏரியை பொறுத்தவரை மொத்த கொள்ளளவு இருபத்தி நான்கு அடி பார்த்தோமெனால் மொத்த கொள்ளளவு மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து மில்லியன் கன அடி நீரானது தேக்கி வைக்கப்படும். தற்பொழுது வரை நீர்வரத்தானது வினாடிக்கு மூவாயிரத்தி ஐநூறு கன அடியாக இருக்கிறது. நீர் வெளியேற்றக்கூடிய அளவு நூத்தி முப்பத்தி நாலு கன அடியாக இருக்கிறது. செம்பரம்பாக்கம் ஏரியை பொறுத்தவரை மொத்தம் இருபத்தி நான்கு அடி கொள்ளளவு கொண்டது. இதில் இருபத்தி இரண்டு அடியை தற்பொழுது எட்டியிருக்கிறது. இதனால் விரைவில் முதல் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அ- அடையாறு கரையோரம் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து பார்த்தோம்னால் தாழ்வான பகுதிகளிலிருந்து மேல்வான மேடான பகுதிகளை நோக்கி நகருமாறும் இந்த இந்த எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த கனமழை காரணமாக திருவண்ணாமலை சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்திருக்கிறது. சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து நூத்தி பத்தொன்பது அடி கொண்ட சாத்தனூர் அணையின் நீர்மட்டம் நூத்தி பதினேழு புள்ளி ஐந்து ஜீரோ அடியை எட்டியிருக்கிறது. நீர்வரத்து அதிகரித்து வருவதால் அணையிலிருந்து வினாடிக்கு பதிமூன்றாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. அணைக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. இந்நிலையில் சாத்தனூர் அணையின் நீர்வரத்துக்கு ஏற்ப நீர் வெளியேற்றம் படிப்படியாக அதிகரிக்கப்படும் என வருவாய்த்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சாத்தனூர் அணையிலிருந்து நீர் உபரி நீர் வெளியேறுவதால் தென்பெண்ணையாறு கரையோரம் உள்ள கிராம மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு வந்து எச்சரிக்கையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்த பெஞ்சால் புயலின் பொழுதே சாத்தனூர் அணை திறக்கப்பட்டு ஐந்து மாவட்டங்கள் வந்து பார்த்தோம்னால் வெள்ள நீரில் மூழ்கியது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது மீண்டும் சாத்தனூர் அணை திறக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று ம், இன்று அல்லது நாளைக்குள் செம்பரம்பாக்கம் முதல் கட்டமாக திறக்கப்படுமா ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. செம்பரம்பாக்கம் திறக்கப்படும் பட்சத்தில் பொதுப்பணித்துறை சார்பாக முதல் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடப்படும் என தெரிகிறது. தற்பொழுது வரை இருபத்தி இரண்டு அடியை செம்பரம்பாக்கம் அணை எட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது.